கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் அழகாக அமைந்திருக்கின்றது. இன்றைய வாசகங்கள் அனைத்தும் ஜெபத்தை குறித்து, அதுவும் மனம் தளராமல் நீங்கள் ஜெபியுங்கள் என்ற கருத்தை நமக்கு முன்வைக்கின்றன. முதலாவது வாசகத்தை நாம் வாசிக்கிற பொழுது விடுதலை பயண நூலிலிருந்து பதினேழாவது அதிகாரத்திலிருந்து அது எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இஸ்ரேல் மக்கள் செங்கடலை கடந்து சென்று கொண்டிருந்த போது அவர்கள் வாக்களிக்கப்பட்ட அந்த கானான் நாட்டை அடைவதற்கு முன்பாக ஒரு இடத்தை கடக்க வேண்டியிருந்தது. அந்த இடத்திலே அமலேக்கியர்கள் இருந்தார்கள். அந்த அமலேக்கியர்கள் யார் என்றால், ஈசாக்கு அவருக்கு இரண்டு பிள்ளைகள், ஏசா, யாக்கோபு. அந்த ஏசாவினுடைய வழி மரபினர்கள் தான் இந்த அமலேக்கியர்கள் என்பவர்கள். இந்த அமலேக்கியர்கள் நல்ல போர் பயிற்சி பெற்றவர்கள். அப்படி இருக்கிற இவர்கள் இஸ்ரேல் மக்களோடு சண்டையிடுகிறார்கள். இஸ்ரேல் மக்கள் எப்படிப்பட்டவர்கள்? நானூறு ஆண்டுகளாக அவர்கள் செங்கல் தயாரிக்கின்ற வேலையை செய்து கொண்டிருந்த மக்கள். அவர்களுக்கு போரில் அவ்வளவு போர் செய்ய தெரியாது அவர்களுக்கு. அப்படி இருந்த காலகட்டத்தில் இந்த இஸ்ரேல் மக்கள் இந்த போர் பயிற்சி பெற்ற அமலேக்கியர்களோடு போரிட வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் ஏற்படுகிறது. இதை கடந்து தான் அவர்கள் அந்த கானான் நாட்டை அடைய வேண்டும். ஸோ இது அதனுடைய பேக்ரவுண்ட். அப்படி இவர்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது, அமலேக்கியர்கள் எதிர்த்து வரும் பொழுது, இவர்களோடு போரிடும் பொழுது என்ன செய்வதென்று தெரியவில்லை. அப்பொழுது போரிடுகிறார்கள். உடனே மோசே, ஆரோன், கூர் இந்த மூன்று பேரும் மலைக்கு ஏறி செல்லுகிறார்கள். கடவுளிடத்திலே மோசே கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிறார். அப்படி மோசே கரங்களை உயர்த்தி ஜெபித்த பொழுதெல்லாம் கீழே அந்த மக்கள், இஸ்ரேல் மக்கள் வெற்றி பெற்றார்கள். எப்பொழுது அவருடைய கை கீழே போனதோ அப்பொழுது அந்த இஸ்ரேல் மக்கள் தோற்று போவதை உணர்ந்தார்கள். உடனே மோசேயினுடைய அந்த கைகள் கீழே விழாதவாறு இந்த ஆரோனும் கூரும் அவருடைய இரண்டு கைகளை இரண்டு பக்கமாக நின்று பிடித்து கொள்ளுகிறார்கள். அப்படி மோசே தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறார். அதன் வழியாக அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஸோ இதிலிருந்து கடவுள் நமக்கு தருகிற செய்தி என்ன? நீங்கள் மனம் தளராமல் கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிற பொழுது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
அந்த மக்கள் எவ்வாறு இந்த அமலேக்கியர்கள் போர் பயிற்சி பெற்றவர்கள். ஆனால் இந்த இஸ்ரேல் மக்களுக்கு அவ்வளோ சண்டையிட தெரியாது. ஆனாலும் இவர்கள் வெற்றி பெற்றார்கள். அப்படி என்றால் நீங்கள் கடவுளோடு இணைந்து ஜெபித்து நீங்களும் உங்களுடைய முயற்சி செய்யணும். நிறைய பேர் என்ன செய்வாங்க, கடவுள்லாம் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு இவங்க முயற்சி செய்யாமல் இருப்பாங்க. இல்லை எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லி கடவுளையும் மறந்து விடுவார்கள். ஸோ ரெண்டுமே ஆபத்து. அப்போ கடவுளை முழுமையாக நம்ப வேண்டும், கடவுளிடத்தில் ஜெபிக்க வேண்டும். அதோடு கூட நம்முடைய முயற்சிகளையும் நாம் செய்ய வேண்டும். அப்பொழுது அந்த முயற்சியிலே வெற்றி கிடைக்கும் என்ற ஒரு அழகான செய்தி இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. அடுத்தது நற்செய்தி நூலிலே பார்க்கிற பொழுது நற்செய்தி இப்படி தொடங்குகிறது. லூக்கா பதினெட்டு ஒன்று வாசிங்க. லூக்கா பதினெட்டு ஒன்று. எதற்காக இயேசு உவமை சொல்லுகிறார் என்பதை லூக்கா குறிப்பிடுகிறார். சீடர்கள் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக இயேசு ஒரு உவமையை சொல்லுகிறார். என்ன உவமை? அழகான ஒரு உவமை. அந்த ஒரு நடுவர் அந்த ஊரிலே ஒருவர் இருக்கிறார். ஒரு நாட்டாம பண்ணுறவர், ஒரு ஜட்ஜு. அப்போ அவர் எப்படிப்பட்டவர்? அவர் கடவுளுக்கு அஞ்சு நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. இப்போ கடவுள் மேலேயும் பயம் இல்லை, மக்களையும் மதிக்கிறதில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஜட்ஜ். அந்த ஜட்ஜுக்கிட்ட ஒரு விதவை பெண் சென்று தனக்கு நீதி வேண்டும் என்று கேட்கிறாள். அப்படி நீதி வேண்டும் என்று கேட்கிற பொழுது பல முறை, பல மாதங்கள், பல வருடங்கள் இந்த மகள் சென்று கொண்டே இருக்கிறாள். ஆனால் ஒன்றும் கேட்குற மாதிரி இல்லை அந்த நடுவர். ஏன்னா அவர் கடவுளை மதிப்பதில்லை, மக்களை மதிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நடுவர்கிட்டிருந்து நீதி கிடைக்குமானா கிடைக்காது. ஆனால் இவர் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறாள். ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுது, இவருடைய தொல்லையின் பொருட்டாவது ஐயோ இவரை வந்து நச்சரிச்சுட்டே இருக்கிறாளே அப்படின்னு சொல்லி அந்த நடுநிலை தவறுகிற கடவுளுக்கு அஞ்சி நடக்காத அந்த நீதிபதி அந்த மகளுக்கு தீர்ப்பை வழங்குகிறார், நீதியை வழங்குகிறார். அப்போ இயேசு இப்படி சொல்லி முடிக்கிறார், நேர்மையற்ற நடுவரை இப்படி சொன்னார் என்றால் தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஒரு நேர்மையற்ற ஒரு நடுவர், கடவுளுக்கு அஞ்சி நடக்காத ஒரு நடுவரே இவர் இவருடைய அந்த தொல்லையின் பொருட்டு நீதி வழங்குகிறார் என்றால் கடவுள் எப்படிப்பட்டவர்? அவர் நடுநிலை தவறாதவர். அவர் அன்பும் இரக்கமும் கொண்ட தெய்வம். அதுதான் திருப்பாடல் ஏழு பதினொன்று சொல்லுகிறது. திருப்பாடல்கள் ஏழு பதினொன்று.
கடவுள் நடுநிலை தவறாத நீதிபதி. சரிங்களா? கடவுள் எப்படிப்பட்டவர்? நடுநிலை தவறாத நீதிபதி. அவருடைய பார்வையிலிருந்து யாரும் தப்பிவிட முடியாது. அவருக்கு தெரியும் எது சரி எது தவறு. அப்போ அந்த நடுநிலை தவறாத அந்த நீதிபதி உங்களுக்கு தீர்ப்பு வழங்காமல் போயிடுவாரா? உங்களுக்கு நல்லது செய்யாமல் அவர் போயிடுவாரா? அதனால் கண்டிப்பாக அவர்கிட்ட நீங்கள் அல்லும் பகலும் ஜெபிக்கிற பொழுது அந்த நன்மைகளை கடவுள் பாருங்கள், நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்படி என்றால் நாம் ஒரு முறை ஜெபிக்கிறோம், பல முறை ஜெபிக்கிறோம், நம்முடைய ஜெபம் கேட்கப்படுவதில்லை என்று சொல்லி மனம் தளர்ந்து போகிற பொழுது இன்றைய நற்செய்தி நம்மை மீண்டும் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. மனம் தளராமல் நீங்கள் தொடர்ந்து ஜெபியுங்கள். நீங்கள் ஜெபிக்கிற பொழுது உங்களுடைய ஜெபத்தை கடவுள் கேட்பார், அதற்கு நிச்சயமாக பதில் தருவார். அதற்கு தான் ஒரு உவமை சொல்லுகிறார் பாருங்கள். நீதியற்ற நேர்மையற்ற அந்த நடுவரே அந்த பொண்ணுக்கு உதவி செய்கிறார் அப்படின்னா எவ்வளவு நேர்மையுள்ள கடவுள், எவ்வளவு எல்லாவற்றையும் அறிகிற அந்த கடவுள், அன்பும் இரக்கம் கொண்ட அந்த கடவுள் உடைய ஜெபத்தை கேட்காமல் போய்விடுவாரா என்ற அழகான செய்தியை கடவுள் நமக்கென்று தருகின்றார். ஆகவே நாம் மனம் தளராமல் நாம் ஜெபிக்க வேண்டும், ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். மத்தேயு இருபத்தி நான்கு பதிமூன்று சொல்லுகிறது. மத்தேயு இருபத்தி நான்கு பதிமூன்று, இறுதி வரை மன உறுதியோடு இருப்பவரே மீட்பு பெறுவர். அப்போ இறுதி வரைக்கும் மன உறுதியோடு நாம் இருக்கணும், இடையில விட்டுறக்கூடாது. இறுதி வரை மன உறுதியோடு இருந்தோம் என்றால் அந்த ஜெபத்திற்கு பதில் கிடைத்தே தீரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். எபிரேயர் பனிரெண்டு பனிரெண்டு எபிரேயர் பனிரெண்டு பனிரெண்டு
எனவே தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள்.
தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். நீங்கள் ஜெபிச்சு ஜெபிச்சு தளர்ந்து போயிட்டீங்களா? உங்களுடைய கைகளை இன்னும் உறுதிப்படுத்துங்கள். எப்படி மோசே தளராமல் ஜெபித்து அந்த கைகளை உயர்த்தி ஜெபித்து வெற்றி பெற்றார், அதுபோல் நீங்களும் தளராமல் தொடர்ந்து ஜெபியுங்கள். உங்களுடைய தள்ளாடுகிற முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். என்ன, நீங்கள் முழங்கால் படியிட்டு சோர்ந்து போயிட்டீங்களா? ஜெபிச்சு ஒன்றும் கிடைக்காம போயிடுச்சா? கவலைப்படாதீங்க, இன்னும் உங்களுடைய ஜெபத்தை அதிகப்படுத்துங்கள். இதோ விரைவிலேயே அந்த நீதி கிடைக்கும், அதற்கான பதில் கிடைக்கும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். இயேசு ஜெபித்தாரா? நம்முடைய வாழ்க்கையில் ஜெபம் நமக்கு அவசியமா?
அப்படின்னா இயேசு நமக்கு ஜெபித்தார் இல்லையா? இயேசு எப்பொழுதெல்லாம் ஜெபித்தார்? நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதிகாலை ஜெபித்தார், பொழுது சாயும் பொழுது ஜெபித்தார், இரவெல்லாம் அவர் ஜெபித்தார். லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். லூக்கா ஆறு பன்னிரெண்டு. வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு போனார், வேண்டுவதற்காக இரவெல்லாம் செலவிட்டார். இரவெல்லாம் ஆண்டவர் செலவிட்டு தான் ஜெபித்து தான் சீடர்களை தேர்ந்தெடுக்கிறார். ஒரு முக்கியமான அலுவல் அவர் செய்கிறார்னா அதுக்கு முன்னாடி கடினமான ஜெபம் இருக்கும். அந்த ஜெபத்திற்கு பிறகுதான் முக்கியமான தீர்மானங்களை அவர் எடுக்கிறார். ஆகவே இயேசு ஜெபித்தார் என்றால் நாமும் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சரி, எப்பெல்லாம் ஜெபிக்கணும்? டெய்லியும் ஜெபிக்கணுமா இல்லை எப்போவாச்சும் ஜெபிக்கலாமா? டெய்லியும் நாம் ஜெபிக்கணும். அதனால தான் இயேசு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் பொழுது என்ன சொல்லி ஜெபிக்கிறார்? எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். அப்படின்னா இன்னைக்கு எங்களுக்கு தாரும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறோம். நாளைக்கு மறுபடியும் கேட்குறோம், இன்று எங்களுக்கு தாரும். அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்று எங்களுக்கு தாரும்னு சொல்லி இயேசு கற்றுத்தருகிறார். ஒரு துறவி இடத்துல போய் கேட்கிறார்கள், சீடர்கள் கேட்கிறார்கள், எது மிகப்பெரிய பாவம் அப்படின்னு. அப்போ அந்த துறவி சொல்கிறாரு, கிறிஸ்தவர்களாக இருந்து ஜெபிக்காமல் இருப்பது தான் மிகப்பெரிய பாவம். கிறிஸ்தவர்களாக இருந்து ஜெபிக்காமல் இருப்பது தான் மிகப்பெரிய பாவம் என்று அந்த குரு சொல்லுகிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சு பதினேழு சொல்லுகிறது, இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள். இப்போ நீங்கள் இடைவிடாது இறைவனிடத்தில் ஜெபியுங்கள். ஜெபிக்கும் பொழுது கஷ்டமாக இருக்கும், தூக்கம் வரும், சோம்பலாக இருக்கும், ஒரு நம்பிக்கை பிறக்காது. இன்னும் ஜெபித்து அது கிடைக்காத பொழுது இன்னுமே வருத்தம் வரும், தளர்ந்து போவோம். ஆனாலும் நீங்கள் இடைவிடாது ஜெபியுங்கள் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். புனித எட்டாம் லூயி அரசர் அவர் சொல்லுகிறார், என் நாட்டிற்கு ஆற்றும் முதல் தொண்டு என் தேசத்திற்காக ஜெபிப்பதுதான் அப்படி சொல்றார். என் நாட்டிற்கு ஆற்றும் முதல் தொண்டு என் தேசத்திற்காக ஜெபிப்பதுதான். அதுவும் இடைவிடா ஜெபத்தின் மூலம்தான் தேசத்தை வெற்றிகரமாக வழிநடத்த முடியும் என்று சொல்லுகிறார். அப்போ நாம் ஜெபிக்கணும் எல்லா காரியங்களுக்காக, நம்முடைய காரியங்களுக்காகவும் நம்முடைய தேசத்திற்காகவும் பங்குக்காக எல்லாவற்றுக்காகவும் நாம் ஜெபிக்கணும். அதனால தான் நம்முடைய பங்கில் ஒரு பரிந்துரை ஜெப குழுவினர் இருக்கிறாங்க. எல்லா செவ்வாய்க்கிழமையிலும் அவங்க தவறாது வந்து காலையில் பத்து மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் அவர்கள் ஜெபிக்கிறார்கள்.
அவங்களுக்காக அவங்க குடும்பத்துக்காகவே இல்லை, நமக்காக அவர்கள் ஜெபிக்கிறார்கள். நம்முடைய பங்கிற்காக, நாட்டிற்காக, அந்த பரிந்துரை ஜெபத்தில் அந்த நோட்டில் எழுதப்பட்டிருக்கிற எல்லா கருத்துக்களுக்காகவும் அவர்கள் ஜெபிக்கிறார்கள். ஒரு மணி நேரம் ஜெபித்து தான் செல்லுகிறார்கள். அப்போது நாடு மாறல, இது மாறல, அது மாறல அப்படிங்கிறத விட அதுக்காக நான் ஜெபித்தேனா அப்படின்னு நம்ம கேட்கணும். அதுக்காக நம்ம ஜெபிக்கிற பொழுது அங்கே மாற்றங்கள் ஏற்படும். ஆகவே நாம் ஜெபத்தை ஒருபோதும் கைவிட கைவிடக்கூடாது என்றுதான் இந்த முதல் வாசகமும் நற்செய்தி வாசகம் நமக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. இறுதியாக இன்று வாசிக்கப்பட்ட பதிலுரை பாடல் திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று. அதுவும் பாருங்கள், அதோடு சேர்ந்து அழகான ஒரு பாடலாக அமைது. எல்லாரும் எடுத்துக்கோங்க. திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று. அது சொல்லுது, எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? அதுக்கு பதிலும் சொல்கிறார் அவரே, விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். அப்போ எனக்கு உதவி எங்கிருந்து வரும்? எனக்கு ஆண்டவர் வழியாக தான் எனக்கு உதவி வரும். அப்போ நான் என்ன செய்யணும்? அந்த ஆண்டவரை பார்த்து நான் ஜெபிக்கணும். இந்த விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவருக்கு என்னுடைய இந்த பிரச்சனைகள் எல்லாம் சாதாரணவை, இதிலிருந்து எனக்கு அவர் விடுதலை தருவார் என்று சொல்லி அவரை நம்பி நாம் தொடர்ந்து ஜெபிக்கிற பொழுது நமக்கு விடுதலை கிடைக்கும். அனைவரும் சேர்ந்து விசுவாசத்தோடு இந்த திருப்பாடலை வாசிப்போம். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று. மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். அவர் உம் கால் இடராதபடி பார்த்து கொள்வார், உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார். இதோ இஸ்ரேலை காக்கின்றவர் கண்ணயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆண்டவரே உம்மை காக்கின்றார், அவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார், அவரே உமக்கு நிழலாவார். பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது. ஆண்டவர் உம்மை எல்லா தீமை நின்றும் பாதுகாப்பார், அவர் உம் உயிரை காத்திடுவார். நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். ஆகவே நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு நிச்சயமாக உண்டு. நம்முடைய துக்க நாட்களெல்லாம் ஒரு நாள் மாறும். நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி பிறக்கும். நாம் தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருப்போம் என்றால் ஆண்டவர் என்றும் வாழ்த்தப்படுவாராக. ஆமென்.